அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸலில் பார்த்தீங்கன்னா ஹைட் அன்ஹைட், எப்படி வந்து ஒரு ஷீட்டை வந்து ஹைட் பண்ணுறது, ரோவை ஹைட் பண்ணுறது, அப்புறம் வந்து ஒரு ஷீட்டை எப்படி வந்து மூவ் ஆர் அண்ட் Copy பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை பற்றியும் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக்கும் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக என்ன செய்கிறேன், டெஸ்க்டாப்லேயே ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணேன். இந்த இடத்துல ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுறேன், இதில் நியூ அப்படின்னு கொடுக்குறேன், இதில் ஃபோல்டர் அப்படின்னு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன்னா my Excel sheet, my Excel work books அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டரை வந்து முதல்ல உருவாக்கிக்கோங்க. இது மொதல் ஸ்டெப்பு. உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் இதை உள்ளே போய்க்கோங்க. போயிட்டு இந்த மாதிரி பிளாங்காக இருக்கும். இருந்ததுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், ஸ்டார்ட்டில் போயிட்டு என்ன செய்யுங்க, எக்ஸலை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த இடத்துல பிளாங்க் ஒர்க் புக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். என்னது பிளாங்க் ஒர்க் புக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஒர்க் புக்னா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா கலெக்ஷன் ஆஃப் ஷீட்ஸ், நிறைய ஷீட்டு சேர்ந்ததுக்கு பேர் தான் ஒர்க் புக். ஸோ இப்போ இங்கே வந்து ஷீட் ஒன் அப்படிங்கிறது இருக்குது. அடிஷ்னலாக இன்னொரு ஷீட் வேணும்னா இந்த ப்ளஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிட்டால் இன்னொரு ஷீட் வந்துடும். இப்போ ஷீட் ஒனில் ஒரு ச டம்மியாக வந்து ஒரு டேட்டாவை டைப் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் என்ன செய்கிறேன்னா இந்த இடத்துல ஷீட் ஒன் அப்படிங்கிற ஒரு ஒரு டம்மியாக ஒரு டேட்டா அப்படின்னு சொல்லி ஒரு கண்டென்ட்டுக்காக நான் வந்து இப்படி கொடுத்துட்றேன். சரியா, ஷீட் ஒன் டேட்டா அப்படின்னு சொல்லி நான் வந்து இப்படி கொடுத்து வச்சுருக்கிறேன். கொடுத்து வச்சுட்டு என்ன செய்கிறேன் அப்படின்னா இதை வந்து மேலே என்ன இருக்குது, புக் ஒன் அப்படின்னு இருக்குது. ஸோ ஃபைலில் போய் என்ன செய்யுங்க, சேவ் அப்படிங்கிற இந்த சேவஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே ப்ரௌஸ் அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து டெஸ்க்டாப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம my Excel work book அப்படிங்கிற இந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா புக் ஒன் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அப்போ வந்து my book one அப்படின்னு சொல்லி இல்லை ஏதாவது ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் வந்து எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன்னா நான் வந்து சேவ் அப்படின்னு கொடுத்துட்றேன். இது முதல் செய்ய வேண்டிய வேலை. செஞ்சுட்டு என்ன செய்யுங்க, ஃபைலில் போங்க, க்ளோஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே அந்த எக்ஸல் ஷீட் வந்து க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்க்டாப்பில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இந்த my employee டீட்டெயில்ஸுங்கிற இந்த ஃபைல் இருக்குது. சரியா, அடுத்தது என்ன பண்ணணும், ஃபைலில் போயிட்டு அகெயின் நியூ கொடுத்துட்டு ஒர்க் புக் கொடுங்க. இங்கே வந்து என்ன பண்ணுங்கன்னா சேலரி டேட்டா அப்படின்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு ஏதாவது சம் டேட்டா நீங்களே டைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக அப்படி அடிச்சிருக்கிறேன். அடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா ஃபைலில் அகெயின் போகிறேன், சேவஸ் கொடுக்குறேன், ப்ரௌஸ் அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதே டெஸ்க்டாப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு my Excel work புக்ஸில் போய்க்கோங்க. இங்கே வந்து சேலரி டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இப்படி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இது செகண்ட் ஸ்டெப். ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டையுமே க்ரியேட் பண்ணிவிட்டு ரெண்டையுமே என்ன செஞ்சுக்கோங்க, க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபைலில் ஓப்பன் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு முன்னாடி இங்கேயே டேரெக்டாக இங்கே இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபைலில் ஓப்பன் கொடுத்து ப்ரௌஸ் கொடுத்து அதுக்கப்புறம் டெஸ்க்டாப்பில் போய் என்ன செய்யணும், நீங்கள் வந்து அந்த my Excel ஒரு புக் அப்படிங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபைல்ஸை ஓப்பன் பண்ணணும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், எம்ப்ளாயி டீட்டெயில்ஸுங்கிறத முதல்ல ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஷீட் ஒன்னில் இருக்கக்கூடிய இந்த டேட்டாவை இந்த ஷீட் ஒன்னையே நம்ம எங்கே எடுத்துகிட்டு போக போகிறோம்னா சேலரி டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற அந்த ஃபைலுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கே மாற்றணுமோ அந்த ஃபைலை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், ஓப்பன் பண்ணிக்கணும். இப்போ நான் சேலரி டீட்டெயில்ஸையும் நான் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஸோ ஷீட் இப்போது சேலரி டீட்டெயில்ஸுங்கிற ஃபைல் ஓப்பன் ஆயிரு ஓப்பனில் இருக்குது. அதே நேரத்தில் எம்ப்ளாயி டீட்டெயில்ஸும் ஓப்பனில் இருக்குது. அது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது ரெண்டும் ஓப்பனில் தான் இருக்குது அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வியூ அப்படிங்கிற மெனுவுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐ மீன் வின் அந்த அரேஞ்ச் ஆல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அரேஞ்ச் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல டைல்டு ஹரிசன்டல்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல டைல்டு அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு ஃபைல் காட்டுதா, சேலரி ஒன்று எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ் ஒன்று காட்டும். சரியா? இதே நீங்கள் அரேஞ்ச் ஆல் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு ஹரிசன்டல் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் காட்டும். ஸோ இங்கே ஓப்பனில் இருக்குது, இங்கே ஓப்பனில் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் அரேஞ்ச் ஆல் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வெர்டிக்கல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் உங்களுக்கு வந்து மாறும். இது எல்லாமே இந்த அரேஞ்ச் ஆல் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் தான். சரியா? கேஷ் கார்டு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ இங்கே கிளிக் பண்ணால் இங்கே கிளிக் ஆகும், இங்கே கிளிக் பண்ணால் இங்கே கிளிக் ஆகும். ஸோ இது வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணி கீழே இறக்குனீங்கனாலும் உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த நம்ம டாஸ்க் பார் இருக்குல்லையா, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுமே ஓப்பனில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இவ்வளோ வழிகள் இருக்குது. சரி, ஓகே, இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி டீட்டெயில்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஷீட் ஒன்றை வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து இந்த ஃபைலுக்கு மாற்றணும். ஐ மீன் சேலரி டீட்டெயில்ஸுக்கு மாற்றணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா ஷீட் ஒன்றை ரைட் கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு சாரி எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ் ஓப்பன் பண்ணிக்கிறோம். இங்கே போய் என்ன செய்யணும், ரைட் கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து மூவ் ஆர் Copy அப்படின்னு சொல்லி இருக்கும். சரியா? கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா இங்கே வந்து டூ புக் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதில் வந்து எந்த ஃபைலுக்கு நீங்கள் கொண்டு போகணுமோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சேலரி டீட்டெயில்ஸுக்கு போகணும் அப்படின்னா சேலரி டீட்டெயில்ஸுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மூவ் டு எண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு கிரியேட் ஏ காப்பின்னு கொடுக்கணும். இல்லை இல்லை சார், இங்கே வந்து இந்த ஷீட் ஒன் அப்படிங்கிற இந்த ஷீட் ஒன் வந்து எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ்லேயே இருக்க வேண்டாம், அதை அப்படியே எங்கே கொண்டு போயிருங்க, ஷீட் ஒன்றுக்கு நீங்கள் கொண்டு போயிருங்க. ஐ மீன் சேலரி டீட்டெயில்ஸுங்கிற ஒர்க் புக்குக்கே நீங்கள் கொண்டு போயிருங்க அப்படின்னா இங்கே டிக் அடிக்க தேவையில்லை. இங்கே இருக்கிற ஷீட் ஆட்டோமேட்டிக் எங்கே போயிடும், அந்த சாரி சேலரி டீட்டெயில்ஸுங்கிற அந்த எக்ஸல் ஷீட்டுக்கு போயிடும். இல்லை சார் இங்கேயும் வேணும் அங்கேயும் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கிரியேட் ஏ காப்பின்னு கொடுத்துட்டு நல்லா கவனிக்கணும், டூ புக்கில் சேலரி டீட்டெயில்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு ஜஸ்ட் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற அந்த எக்ஸல் ஃபைலில் என்ன செஞ்சிடும், அடிஷ்னலாக வந்து இங்கே வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம மினிமைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மினிமைஸ் பண்ணால் நமக்கு அடுத்த எம்ப்ளாயி டீட்டெயில்ஸுங்கிறது இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம மூவ் பண்ணக்கூடிய மெத்தட். இதே ஷீட்டுக்குள்ளேயே நீங்கள் மூவ் பண்ணணும்னா ஜஸ்ட் ஷீட் ஒன் அப்படின்னு மூவ் பண்ணிக்கலாம். இல்லை இதுலேயே எனக்கு இன்னொரு Copy வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீபோர்டில் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு கீ இருக்கும். அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷீட் ஒன்னையும் அப்படி கிளிக் பண்ணி சேர்த்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே ப்ளஸ் மாதிரி ஒரு சிம்பிள் வரும். இது கண்ட்ரோல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வரும். அப்படியே கிளிக் அப்படியே நகர்த்தி இங்கே போட்டிங்க அப்படின்னா இப்படி மூவ் பண்ணி இங்கே வைக்கிற வரைக்கும் கண்ட்ரோல்லேருந்து நீங்கள் கையை எடுக்கக்கூடாது. சிடிஆர்எல் அப்படிங்கிற அந்த கண்ட்ரோல் கீயை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து மூவ் ஆர் Copy அப்படின்னு ஒன்று இருக்கும். இதில் கிரியேட் ஏ Copy அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல மூவ் டு எண்ட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அல்லது எந்த ஷீட்டுக்கு அப்புறம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிக் பண்ணீங்க, பிஃபோரில் வேணும்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ மூவ் டூ கொடுங்க, வந்துருச்சா? ஷீட் ஒன்று வந்துருச்சு, ஷீட் ஒன் ஆஃப் த்ரீ அப்படின்னு சொல்லி இன்னொரு ஃபைலும் உங்களுக்கு வந்துருச்சு. இதை நீங்கள் ரீநேம் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள், ரீநேம் அப்படின்னு ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்துட்டு என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் ஏதாவது ஒரு டம்மியாக ஒரு டேட்டா கொடுத்துக்கலாம். அல்லது ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் ரைட் கிளிக் பண்ணுங்கள், ரீநேம் ஜீரோ ஒன், ஷீட் ஒன்று கிளிக் பண்ணிக்கோங்க, ரீநேம் ஜீரோ டூ இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இது கலர் மாற்றணும்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள், இங்கே டேப் கலர் அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் கலர் சேஞ்சஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு இதையும் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டேப் கலர் கொடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரெட் கலர் எது கொடுப்பாங்கன்னா, ஏதாவது தவறான டேட்டா வந்து அந்த ஷீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ரெட் கலர் கொடுத்து வச்சுருவாங்க. சரியாக இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்வாங்க, க்ரீன் கலரில் நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம வந்து கொடுத்து வைப்பாங்க. ஸோ இது நார்மலாக பண்ணக்கூடிய விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷீட் வந்து எப்படி ஹைட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து எம்ப்ளாயிங்கிறத நம்ம வந்து ஹைட் அப்படின்னு கொடுத்துடலாம். இதையும் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு hide, again hide, again hide அப்படின்னு கொடுக்கும்பொழுது ஹைட் ஆக விடாது. ஏன்னா ஒரு புக்கில் கண்டிப்பாக ஒரு ஷீட்டாவது இருக்கணும். ஸோ திருப்பி எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து டேரெக்டாக என்ன பண்ணலாம்னா வியூ அப்படிங்கிற மெனுவுக்கு போங்க. அங்கே வந்து ஹைட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அங்கே கிளிக் பண்ணால் மொத்தத்திலே என்ன செய்யும், எல்லாமே வந்து காணாமல் போயிடும். ஸோ அப்போ என்ன செய்யணும், திருப்பி சேலரி டீட்டெயில்ஸ் போயிட்டு அகெயின் நீங்கள் அன்ஹைட் கொடுத்தா மட்டும்தான் என்ன செய்யும், உங்களுக்கு வந்து அந்த ஒர்க் புக்கே என்ன என்ன செஞ்சிடும், ஹைட் ஆகிடுது. ஸோ அப்போ வந்து நம்ம ஷீட்டை மட்டும் ஹைட் பண்ணணும்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஹைட் அப்படின்னு கொடுங்க, கொடுக்க விடாது. ஸோ அப்போ நம்ம ஹைட் பண்ண அந்த ஷீட்டை எடுக்கணும்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள், அன்ஹைட் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ எந்த ஷீட்டை அன்ஹைட் பண்ணணுமோ அந்த ஷீட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த ஷீட் வந்து திருப்பி ஓப்பன் ஆகிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, டேரெக்டாக வியூவில் போய் ஹைடு கொடுத்துறாதீங்க. இந்த பார்த்துட்டு இருக்கிற அந்த ஷீட்டே என்ன செஞ்சிடும், ஹைட் ஆகிடும். இதே நான் ஹைடு கொடுத்தா தான் மொத்தத்திலே எல்லாமே ஹைட் ஆகிடுச்சு. ஸோ திருப்பி வேணும்னா அன்ஹைடு கொடுத்துட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும், ஓப்பன் பண்ணணும். இது டெலிட் ஆகாது, ஜஸ்ட் வந்து ஹைட் ஆகும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இது வந்து ஷீட்டை வந்து ஹைட் பண்ணக்கூடிய மெத்தட். இப்படி ரோ காலத்தை எப்படி சார் ஹைட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக நான் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு மேலேருந்து இப்படி இப்படி செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே வந்து ஹைட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், கொடுத்தீங்கன்னா ஹைட் ஆகிடும். சரியா? திருப்பி வேணும்னா அதே மாதிரி இப்படி ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே அன்ஹைடுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். சரியா? இந்த இடத்துல வச்சு பண்ணி இந்த இடத்துல வச்சு பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு என்ன செய்யணும், நீங்கள் வந்து அந்த இந்த இடத்துல, சரியா, ரைட், இந்த இப்போ இப்படி ஃபுல்லாக இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அன்ஹைட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பி ஹைட் ஆனது திரும்பி வந்துடும். அதே மாதிரி தான் ரோ சைடும் ஹைட் பண்ணுறது. ரோவில் போயிட்டு ஹைட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஹைட் ஆகும். திருப்பி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு அகெயின் இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன செய்யலாம், அன்ஹைடு கொடுக்கலாம். சரியா? இல்லை இப்போ வந்து பர்டிகுலராக இடையில வந்து நம்ம வந்து ஹைட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இது ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணியிருக்கீங்க, ரைட் கிளிக் பண்ணுறீங்க, ஹைட் அப்படின்னு கொடுத்துட்றீங்க. திருப்பி வேணும்னா இந்த பத்தையும் பதினஞ்சை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அன்ஹைட் கொடுத்தீங்கன்னா திருப்பி வந்து அன்ஹைட் ஆகிடும். ஸோ இப்போ சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் என்ட்ரி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.